குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சேக்கிழார் அருளிச் செய்த பெரிய புராணத்தின் துவக்க பாடல். இந்த பாடலுக்கு உலகலாம் என்று சிவபெருமானே அடியெடுத்து கொடுத்ததாக கூறுவார்கள். அவ்வாறு அடியெடுத்து கொடுத்த அந்த முதல் துவக்க பாடல். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இப்பாடலில் இறைவன் இரு நேரெதிர் இயல்புகளை கூறுவதைக் காணலாம். அறிவதற்கு அரியவனாய் உருவம் என்று ஒன்று இல்லாதவனாகவும் அதே சமயம் நிலவினையும் நீரினையும் சடையில் அணிந்தவனாகவும் இருக்கின்றான். அளவிட முடியாத சோதிப்பிழம்பாயிருக்கின்றான். அம்பலத்தில் எப்போதும் ஆடுபவனாக இருக்கின்றான். அன்பர்கள் உள்ளத்தில் என்றும் நிற்கின்ற சிலம்பணிந்த அவன் திருவடிகளை வாழ்த்தி வணக்கம் செய்வோம் என்று இறைவனை துதித்து பெரிய புராணத்தை ஆரம்பிக்கிறார் சேக்கிழார்.